அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஹலாலான முறையில் மற்றவர்களுடைய மனதை நல்ல முறையில் மாற்றக்கூடிய ஒரு சிறந்த வஜீஃபாவை தான் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கு நம்மள பலரும் சந்திக்கக்கூடியது இந்த பிரச்சனை. குடும்பத்துக்குள்ளேயே நமக்கு ஒரு விருப்பம் இருக்கும், அதை செய்யறதுக்கு குடும்பத்தில் நிறைய எதிர்ப்புகள் வரும். நமக்கு பிடிச்ச ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நம்ம நினைப்போம். குடும்பத்தில் இருக்கிறவங்க இல்லை தூரமாக போக வேண்டாம் அப்படின்னு சம்மதம் தெரிவிக்கவே மாட்டாங்க. இன்னும் நமக்கு பிடிச்சவங்களை திருமணம் செய்யறதுக்கு சில எதிர்ப்புகள் வரலாம். இன்னும் முதலாளி தொழிலாளி கிட்ட கூட நிறைய பிரச்சனைகள் வரலாம். என்னுடைய முதலாளியினுடைய குணம் மாறினா நல்லாயிருக்கும், அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க, என்கிட்ட கொஞ்சம் அன்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஹலாலான முறையில் மற்றவர்களுடைய மனதை நீங்கள் மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த அமல் போதும். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னா, முதல்ல நீங்கள் 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுகணும். தொழுதுட்டு சூரா ஆல இம்ரானில் இருக்கக்கூடிய 154வது வசனத்தை வெறும் 3 முறை மட்டும் ஓதி உங்களுடைய கையில் ஊதி அதை உங்களோட முகத்தில் தடவிட்டு நீங்கள் யாருக்கிட்டையாவது போய் பேசுனீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு உடனே சம்மதம் தெரிவிச்சிருவாங்க. உடனே உங்ககிட்ட அன்பாக பேச வந்துடுவாங்க. இது மற்றவங்களை சில விஷயங்களுக்கு ஒப்புக்கொள்ள வைக்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு அமல். இன்னும் மற்றவங்க கிட்ட உங்களுக்கு ஏதாவது வேலை நடக்கணும், ஒரு காரியம் நடக்கணும், அவங்க உங்களுக்கு உதவி செய்யணும். இப்போ நீங்கள் பணம் கேட்டிருக்கீங்க, அவங்க இல்லைன்னு சொல்லாமல் உங்களுக்கு அதை சம்மதம் தெரிவித்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க. இன்னும் முக்கியமான விஷயமாக நீங்கள் வெளியில் போகிறீங்க, நீங்கள் முக்கியமான நபரை நீங்கள் பார்க்க போகிறீங்க, அது உங்களோட வாழ்க்கையில் ரொம்ப திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதற்கு அவங்களுடைய சம்மதம் நமக்கு கிடைக்கணும் அல்லது ஏதாவது ஒரு உதவி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு முன்னாடி இந்த அமலை நீங்கள் முடிச்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு இலகுவாக நடக்கும். நீங்கள் அந்த நபர்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை அவங்க உங்களுக்கு பண்ணி தந்துடுவாங்க. அல்லாஹ் தாலா அவங்களுடைய உள்ளத்தை மாற்றிடுவான். இப்போது சூரா ஆல இம்ரானில் இருக்கக்கூடிய 154வது வசனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை ஓத தெரியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த முழு வசனத்தையும் நீங்கள் 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுதுட்டு நீங்கள் எந்த சூறா வேணாலும் ஓதி தொழுதுக்கலாம். எந்த நேரத்திலும் இந்த அமலை நீங்கள் செய்யலாம். தொழுது முடிச்சுட்டு இந்த ஒரே ஒரு ஆயத்தை மட்டும்தான் நீங்கள் 3 முறை ஓதுறீங்க. இன்னும் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, இது பெரிய வசனமாக இருக்குது அப்படிங்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா 2 ரக்காத் ஹாஜத் நஃபில் தொழுதுக்கோங்க. அதற்கு பிறகு இந்த வசனத்தினுடைய கடைசி வார்த்தைகளை மட்டும் நீங்கள் திக்ரு செஞ்சால் போதும். வல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர், இறுதியாக உள்ள இந்த வார்த்தைகளை மட்டும் நீங்கள் திக்ரு செய்கிறதாக இருந்தால் நீங்கள் இந்த வார்த்தையை 99 முறை தஸ்பீஹ் செய்துட்டு நீங்கள் போகக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் கவனிங்க. யார்கிட்ட போய் என்ன பேசணுமோ, எதற்காக நீங்கள் சம்மதம் கேட்க நினைக்கிறீங்களோ அவங்கள போய் பாருங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு சம்மதம் தெரிவிப்பாங்க. ஏன்னா இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அல்லாஹ் உள்ளங்களில் உள்ளவற்றை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த முழு வசனத்தையும் நீங்கள் ஓதுறதாக இருந்தால் 3 முறை ஓதுங்க. அல்லது இந்த இறுதியான வார்த்தையை மட்டும் நீங்கள் ஓதுறதாக இருந்தால் 99 முறை தஸ்பீஹ் செய்யுங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் யாரிடமாவது உதவி தேவைப்பட்டாலோ அல்லது சம்மதம் தேவைப்பட்டாலோ அல்லது உங்களை ஒருவர் நிராகரித்து கொண்டே வருகிறார் என்றால், அதாவது இவர் வேண்டாம், வேலைக்கு இவர் வேண்டாம், குடும்பத்துக்கு இவர் சரியில்லை, இவர் நமக்கு வேணாம் அப்படின்னு சில விஷயங்களில் நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களை நிராகரிக்கக்கூடிய விஷயங்கள் நடந்தாலும் இந்த அமலை நீங்கள் செய்து பாருங்கள். அவங்க எல்லோருமே உங்ககிட்ட அன்பாக நடந்துக்குவாங்க. கணவன் மனைவிக்கு இடையில கூட நிறைய பிரச்சனைகள் வரும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மதம் தெரிவிக்க மாட்டாங்க சில விஷயத்துக்கு. சிலர் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, சிலர் சம்மதம் தெரிவிக்கவே மாட்டாங்க. அதனால் குடும்பத்துக்குள்ளே என்ன பிரச்சனைனாலும் சரி, வெளியில் என்ன பிரச்சனைனாலும் சரி, யாருடைய மனம் எதற்காக மாற வேண்டும் என்றாலும் இந்த அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் அனைவருக்குமே இதில் ஒரு சிறந்த பதில் கிடைக்கும். எனவே இந்த சிறந்த ஒரு அமலை நாம் அனைவருமே செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து நியமத்துக்களையும் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.